ലലാ ലല്ലാ ലലാ ലലലാ ലാ ലാ ലല ലാ ലാ ലല ലാ പെണ്ണും മണ്ണും മകിളും പൊന്നാനിതുവേം പൂ ഉലങ്കും പൂപാലം കേൾക്കുന്നതേ மண்ணும் மிழும் பொன்னழிதுவேலகு எங்கும் பூபாலம் கேட்கின்றதே பாலகன் பிறந்தார் மாடடை கூடிலில் மன்னவன் மலர்ந்தார் மாமரின் மடியில் பாலகன் பிறந்தார் மாடடை கூடிலில் மன்னவன் மலர்ந்தார் மாமரின் மடியில் உன்னதத்தில் உண்டாகுதே உலகினில் அவருக்கு உகந்தோருக்கு சென்று அமைதி உண்டாகுதே ஹாப்பி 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 கிறிஸ்துமஸ் ஊரங்கும் பேரொழி அவர் மாட்சியே பாருங்கும் இனி என்றும் அவர் ஆட்சியே ஊரெங்கும் பேரொழி அவர் மாட்சியே பாருங்கும் இனி என்றும் அவர் ஆட்சியே விடிவள்ளி வர்தானே அருள் வாழ்விலே இருளில்லை ஒருபோதும் நம் வாழ்விலே இனி இருளில்லை ஒருபோதும் நம் வாழ்விலே மறைபொருளாகிடும் விண்மலரே மாதவமே என் மாபரணே மறை பொருளாகிடும் விண்மலரே மாதவேயே என் மாபரணே பிறந்து வா பிறந்து வா இன்றுள்ள குடிலில் பிறந்து வா பிறந்து வா பிறந்து வா இன்றுள்ள குடிலில் பிறந்து வா ஹி ப்பி கிறிஸ்மஸ்ரி கிறிஸ்மஸ் ஹெப்பி ஹேப்பி ஹேப்பி கிறிஸ்மஸ் मेरी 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 क्रिसमस